Welcome to N C S Fashion. இன்னைக்கு நாம வந்து பாத்தீங்களா என்ன பார்க்க போறோம்னா ஏழாவது நாள் கிளாஸ். அதாவது இப்ப தொடர்ந்து வந்து பாத்தீங்களா பத்து நாள் பயிற்சியில வந்து ஆறு நாள் கிளாஸ் பார்த்துட்டோம். இன்னைக்கு ஏழாவது நாள் கிளாஸ் பார்க்குறோம். இன்னைக்கு ஏழாவது நாள் கிளாஸ்ல என்னன்னு பாத்தீங்களா சின்ன பிள்ளைங்களுக்கான மிடி, அதாவது ஸ்கர்ட்டு, இது வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது அஞ்சு வயசு பொண்ணுக்கு வந்து மிடி வந்து மீட்டர் எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கு ஹைட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு நம்மளுக்கு போதும். இப்ப நம்ம வந்து ஹைட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஒண்ணு போதும். பாருங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு எதுக்குன்னா இப்ப நம்ம மேல வந்து எலாஸ்டிக் வைப்போம் இல்லைங்களா, அந்த எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு நம்ம போயிடும். மேல பெல்ட் வைப்போம். பெல்ட்ல வந்து ஒரு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு பெல்ட் வந்துடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு நம்மளுக்கு அது ஒரு மூணு சேரும்போது இருபத்தி நாலு இன்ச்சு ஹைட் நம்மளுக்கு வந்துருது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இடுப்போட அந்த குழந்தையோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப டைட்டா போட்டா பதினெட்டு வரும். கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமா இருக்குன்னா நம்மளுக்கு இருபது இருக்கு. இருபது எடுத்தா போதும். இப்ப அந்த இருபதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சைடு ஸ்டிச்சஸ்க்கு எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருபத்தி ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இருபத்தி ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி இப்ப வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அதாவது டப ரெண்டு மடங்கா எடுக்கணும். இடுப்போட சுற்றளவு எவ்வளவு இருக்கோ அதை அப்படியே ரெண்டு மடங்கா நம்ம எடுத்துக்கணும். இது வந்து இது டபுள் கிளாத். இந்த எலாஸ்டிக் இருக்கு பாத்தீங்களா, எலாஸ்டிக் வந்து நம்ம எவ்வளவு இருபத்தொரு இன்ச்சு எடுத்துட்டு இருக்கோம். பெல்ட்டுக்கு நம்ம எவ்வளவு எந்த மாதிரி அளவு எடுக்கணும்னா இப்ப இரு பாருங்க இருபத்தி ஒரு இன்ச்சு நம்ம எலாஸ்டிக் எடுத்துட்டு இருக்கோமா, இதோட டபுள் டபுள் மடங்கு வந்து நம்ம கிளாத் இருக்கணும். பாருங்க இப்படி டபுள் மடங்கு வந்து கிளாத் இருக்கணும். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஸ்டிச்சஸ் பண்ணி நம்ம இழுத்து வச்சு அடிக்க போறோம். அதனாலதான் வந்து நம்ம டபுள் பெல்ட் வந்து டபுள் மடங்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பெல்ட் பாருங்க எப்படி எடுக்கணும்னா இங்க பாருங்க இப்படி கவர் அப் பண்ணணும். இந்த அளவுக்கு வந்து கவர் அப் பண்ண மாதிரி வந்து நம்ம வந்து பெல்ட் வந்து அளவெல்லாம் எதுவும் தேவையில்ல. இந்த எலாஸ்டிக் வைக்கிற மாதிரி அப்படியே கவர் அப் பண்ற மாதிரி கிளாத் எடுத்து நீங்க வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு பிட்டா இருக்கு இல்லைங்களா, இது வந்து நம்ம ரெண்டை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்ப ஜாயின் பண்ண உடனே கீழே வந்து பட்டிக்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ராலாம் நம்ம அதிகமாலாம் விட கிடையாது. மேல ஒரு இன்ச்சு கீழே ஒரு இன்ச்சு இருக்கோம். இந்த ஒரு இன்ச் அளவுக்கு இந்த இப்படி பட்டையா மடிச்சு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்க, இப்போ ஸ்டார்டிங்ல வந்து இப்படி பெல்ட் இப்படி வச்சு இப்படி கவர் அப் பண்ணிக்கிறோம். கவர் அப் பண்ணி அந்த எலாஸ்டிக் மேலே நம்ம வந்து ஸ்டிச்சஸ் விடணும். இதே மாதிரி இப்போ வந்து லாஸ்டா இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அதே மாதிரி பண்ணிட்டோமா, இப்போ வந்து லாஸ்ட்லயும் இதே மாதிரி. கவர் அப் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, இந்த எலாஸ்டிக் வந்து இப்போ நம்ம கவர் அப் பண்ற மாதிரி இங்க வந்து ஸ்டிச்சஸ் விடணும். எலாஸ்டிக் எலாஸ்டிக் வச்சு பெல்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம தையல் விடும்போது இப்படி இழுத்து வச்சு தான் நம்ம விடணும். ஜாயின் பண்ணும்போது மேல் பக்கமா வச்சு நல்லா இழுத்து கொடுங்க. எலாஸ்டிக் மேல ஸ்டிச்சஸ் விடக்கூடாது, கிளாத் மேல தான் விடணும். பாருங்க, பாருங்க, இந்த எலாஸ்டிக் இருக்கு இல்லைங்களா, இந்த எலாஸ்டிக் வந்து இப்படி ஈவனா அப் அண்ட் டவுன் மாதிரி ஈவனா வச்சு ஸ்டிச்சஸ் விடுங்க.
பாருங்க, மிடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பாத்தீங்களா இந்த மிடி வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்றதுன்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.